மரண ஓலம் கேரளா. இறைவா, எங்களின் மரண ஓலம் கேட்டும் கூடவா உனக்கு மனம் இரக்கமே இல்லையா? நீ ஏன் இன்னும் கூட மௌனமாகவே இருக்கிறாய்? கல்லும் கூட கரைந்திருக்கும், ஆனால் உன் கல் நெஞ்சம் இன்னும் கரையவில்லையே ஏன் என சொல்லி விடு. ஒட்டு மொத்தமாக ஊரில் இருந்த அனைவரையும் ஆற்றிலே அடித்து போக சேற்றிலே இறங்கி மனித உடலை தேடவும் செய்கிறாய். தனி தனி பாகங்களாக பிரிந்து போன உதிரியை கண்டு பிடித்து சேகரித்து வந்து உடல் கூறு ஆய்வு செய்கிறாய். இரு நூறு கிலோமீட்டர் கடந்து போன உடலின் உதிரி பாகங்களை தேடி கண்டுபிடித்து அவசர ஊர்தியில் கொண்டு வருகிறாய். இடிந்து போன வீடுகள், மாண்டு போன மக்கள், துடிக்க கூட முடியாமல் முடிந்து போன உயிர்கள், தப்பி தவறி இருக்கும் சில உயிர்களையாவது இனி கருணை உள்ளம் கொண்டு காத்திடு இறைவா, காத்திடு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.